ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 24வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் 10 இரண்டாம் திருமொழி. சீதக்கடல் பாசுரம் 2. முத்தும் மணியும் வைரமும் நற்பொன்னும் தத்திப்பதித்து தலை பெய்தல் போலெங்கும். முத்தும் மணியும் வைரமும் நற்பொன்னும் தத்திப்பதித்து தலை பெய்தல் போலெங்கும் 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே ஒண்ணுதவீர் வந்து காணீரே. 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே ஒண்ணுதவீர் வந்து காணீரே. கிருஷ்ணனுடைய திருவடி தாமரைகளின் அழகை ரசித்து ஆழ்வார் இந்த இரண்டாவது பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறார். அப்போ ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் கைகளில் மோதிரங்கள், வளையல்கள், இடுப்பில் அருணான் கொடி அப்படியெல்லாம் செய்து விடுவாங்க இல்லையா? அப்போ கிருஷ்ணருக்கும் அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய திருவடிகளில் இருக்கிற 10 விரல்களுக்கும் மோதிரங்கள் அணிவிக்கிறாங்களாம். அப்போ இயற்கையாகவே கிருஷ்ணன் திருவடி ரொம்ப எழில்மிகு திருவடி. அப்போ அந்த திருவடியில் இப்போ 10 விரல்களையும் 10 மோதிரங்கள் சேர்க்குறாங்க. அப்போ அந்த மோதிரங்கள் எப்படி இருக்கு ஆழ்வார் சொல்கிறார் அப்படின்னா, ஒரு கல் முத்து, ஒரு கல் வைரம், அடுத்தது பவளம், அடுத்தது பொன் தங்கம், மறுபடியும் முத்து வைரம் பவளம் பொண்ணு அப்படின்னு சொல்லி மாறி மாறி பதிக்கப்பட்ட மோதிரங்களில் 10 விரல்கள்லையும் அணிவித்திருக்கிறார்களாம். அப்படி 10 விரல்களும் இப்போ அப்படியே ஒன்றோட ஒன்று ஒற்றி இருக்கான். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், குழந்தை இப்போ தான் பிஞ்சு பருவத்தில் இருக்குது, இப்போ தான் பிறந்த குழந்தை. அப்போ பிஞ்சு கால்கள், அப்போ கால் விரல்களுக்கு இடையில ஒரு இடைவெளியே இருக்காது, ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டனாப்பில் தான் இருக்கும். அப்போ அந்த விரல்களில் இப்போ 10 விரல்லையும் 10 மோதிரம் போட்ட உடனே அப்படியே கால் ஒன்றோட ஒன்று ஒட்டிடுச்சான். அப்போ நீல நிற கண்ணன் மணிவண்ணனாக மின்றாரு. அந்த நீல வண்ண கண்ணனுக்கு தன்னுடைய 10 விரல்கள்லையும் மோதிரம், அது பல பல பலன்னு ஜொலிக்குது. ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கல் அப்படி மாறி மாறி நவரத்னத்துலையும் பதிச்சிருக்கிறதுனால. அப்போ இந்த அழகை பார்த்தா எவ்வளோ பார்க்க கோடி புண்ணியம் வேணும் இல்லையா? அதான் ஆழ்வார் குறிப்பிடுறார், முத்தும் மணியும் வைரமும் நல் பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தல் போல் எங்கும், அப்படியே மாறி மாறி பதிச்சு 10 விரலையும் சேர்த்துட்டு இருக்காங்களாம். 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள். அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய 10 விரல்கள்லையுமே இந்த மோதிரங்கள் எல்லாம் அணிவித்திருக்கிறார்கள். ஒத்திட்டிருந்தவா காணீரே, அந்த காலெல்லாம் விரல்களுக்கு இடையில எந்த ஒரு இடைவெளியுமே இல்லாமல் ஒன்று ஒன்று அப்படியே ஒட்டி இருக்கு, வந்து பாருங்கள். ஒன்னுதவீர் வந்து காணீரே, அழகான நெற்றியை உடைய பெண்களே வந்து பாருங்கள், கிருஷ்ணனுடைய காலை பாருங்க, இவ்வளோ மோதிரங்கள் போட்டுக்கிட்டு இவ்வளோ அழகா இருக்கான் அப்படின்னு சொல்லி ஆழ்வார் இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.